சிரிக்காத. ஏமா, உன்னை தெரியாதனமா யாராவது ஹோட்டலுக்கு அடிச்சு போனா இப்படிதான் 200 250 ரூபாய் கொட்டிப்பியா?
அதிக பசி எடுக்கலன்னா இப்படிதான் லைட்டா சாப்பிடுவேன்.
சுத்தம். விஜய், நம்ம ரூம்ல வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல, ஏன் கேக்குற?
இது யாரு? நம்ம ரெண்டு பேரும் கவலையெல்லாம் மறந்துட்டு ஜாலியா இருக்கதான் நான் இவளுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
நமக்கு என்னடா கவலை?
அத பத்தி நாளைக்கு யோசிக்கலாம். இப்போ நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க.
சிச்சி, நான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மாதிரி ஏகபத்தினி வரதன், ஏகபத்தினி வரதன்.
நான் ஏக போக பத்தினி விரதன். <laughs> டேய், நான் XXX medicine சாப்பிட்டு வரேன். நீ அது வரைக்கும் ராணி குட்டி கூட ஜாலியா இரு. போ, வந்துரு, அவன் கூட இருக்கேன் போ. எப்பதான் நீ பழகுறது? <laughs> ரொம்ப உள்ள தள்ளிட்டான்.
டேய்.
மார்கோ மார்கோ மாரேகை ஜோருகோ ஜோருகோ ஜோரேகை.
ஏமா, இதான் உனக்கு முதல் அனுபவமா?
நிச்சயமா. ஆனா ஏன் எல்லா ஆம்பளைங்களும் இதே கேள்வியை என்கிட்ட கேக்குறாங்க? பூச்சி,
பரவாயில்ல.
இன்னொரு பூச்சி.
இதோ பாரு, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருக்கணும். ஆமா,
ஏன் உங்க கையெல்லாம் இப்படி ஆடுது?
அது ட்ரெயின்ல போறப்ப அப்படிதான் ஆடும்.
இது ஒன்னும் ட்ரெயின் இல்லையே.
ஆமா, அதானே, அது உன் கை என் மேல பட்டது இல்ல, அதான் கொஞ்சம் கலக்கமா இருக்கு.
அத்தா, அத்தா.
என்ன?
சின்னி, இது நமக்கு ஒத்து வராது. யூகோ.
டேய், நான் உன்னை தைரியசாலி நினைச்சேன்டா, நீ சரியான பயந்தாங்கொல்லிடா. டேய், காதலை பத்தி நான் உனக்கு ஒரு பொழுப்புற சொல்லி தரேன் கேளு. ஏய், உடம்புல ரத்தமும் உணர்வும் சூடா இருக்கிற போதானே அனுபவிக்கணும். ஏய் வா, தேவி தேட்டர்ல பக்த அனுமானின் பாதாள விஜயன்னு ஒரு படம் போட்டிருக்காங்க, போய் பாரு. டாக்ஸ் ஃப்ரீ. வா ராணி, வா, நம்ம ராசலில பார்க்கலாம். டேய் மாப்பிள, எதுலுமே ஒரு தில் ஒண்ணுண்டா, அப்பதான் வாழ்க்கைய குறிப்பா பெண்கள் அனுபவிக்க முடியும். நேத்து மாதிரி வெக்கப்பட்டு கூனி குறி நின்னுட்டு இருந்த அப்புறம் வாழ்க்கை பூராவும் மூச்சு விடுற லேம்ப் போஸ்ட் தான். மூச்சு நின்ன பிறகு வாழ மட்ட கல்யாணம் பண்ணி போக வேண்டியதுதான். புரிஞ்சதா?
நான் ஒன்னும் உங்களை மாதிரி வெறி பிடிச்சு கண்ட கண்ட பொம்பளைங்களை அனுபவிக்கிற டைப் இல்ல. ஒரே பொண்ணோட வாழ்க்கைய வாழ நினைக்கிறேன். போடா பாபா.
ஓகே, நீ ஒரு கோணல் டைப், ஐ மீன் நேர்மையான டைப்னு வச்சுக்கோமே.
உன் ஒரே காதல் இது வரைக்கும் என்ன பண்ணிருப்ப? பேசு பேசுன்னு பேசி தள்ளிருப்ப. ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு லவ். நீலாம் லவ்வர் அவ லாக்கி இல்லடா, லெக்சரா தான் லாக்கி. மனசார ஒரு பொண்ணை காதலிச்சு ஒரு உறவு ஆரம்பிக்கலாம். அது உடலோட ஒட்டுறவா முடிஞ்சாதான் அது உண்மையான காதல். புரிஞ்சுக்க.
என்னடா நீ ஒரேடியா குழப்பற?
அதுக்கெல்லாம் தில்லு ஒண்ணுண்டா என்ன மாதிரி. இப்ப பார், உன் கண்ணெதிர்க்கே ஒரு தில் மேஜிக் காட்டுறேன். உன் பேர் என்ன?
முனிமாங்க.
முனிமா, அழகான பேரு. முன்சு அட்ரஸ் தரேன், வேலை முடிஞ்ச பிறகு என் ரூமுக்கு வந்துரு, ஜாலியா இருக்கலாம். வந்துருவா.
ஐயோ, என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா கொன்னுடுவாரு.
அட ஓவர் டைம் சொல்லி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அத நீங்களே சொல்லிடலாமே. ஏன்னா உங்களுக்கு ஷேவ் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் என் புருஷன்.
ஐயோ
அறுத்துட்டானே. விழுப்புண் பட்டாலும் will power மட்டும் போகக்கூடாது. கழுத்தை வெட்டினாலும் கழுத்துக்கு மருந்து போட்டிருக்கானே, அவன் வாழ்க.
Bible, Holy Bible. Wow.
Vijay, என்னப்பா நம்பவே முடியல. முன்னெல்லாம் கத்தி கபடாவோட தெரு தெருவா திரிவ நீ, இப்ப புஸ்தகங்கையுமா கடை கடையா திரியிற. Good good. என்ன புஸ்தகம் வாங்கி இருக்கிற காட்டு பாப்போம்.
History, geography, Kandasashti Kavasam.
இதெல்லாம் நான் படிச்சு கிழிச்ச மேட்டர். பட் ஒன் திங், ஒரு புஸ்தகத்தை படிச்ச உடனே மறந்துடக்கூடாது. அதை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில அழுத்தமா உபயோகிக்கணும்.
அழுத்துறேன்.
Okay.
Yes sir, have a nice day. ச்சே ச்சே. ஜாலியா வெளியே போலான்னா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். மஞ்சு, என்ன இப்படி முழுக்க நினைஞ்சிட்ட? ஐயோ, நான் இது நமக்கு தெரிஞ்ச ஹோட்டல் தான்.
மழை நிக்கிற வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு ரூம்ல சும்மா கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா?
சச்சே, ஹோட்டல் ரூம்லயா?
இது நம்மளோட ஹோட்டல் தான். இவன் எனக்கு உயிருக்கு உயிரான நண்பன். உன் பேர் என்னப்பா?
மதன்.
மதன். இவன் ஹோட்டல் தான் இது. இதை ஒரு கோவில் மாதிரி வச்சிருக்கான்.
ஆமா சார், ஒரு வாரமா நம்ம ஹோட்டல்ல ரெய்டு பண்ணவே இல்ல.
இவன் இன்கம் டேக்ஸ் ரைட் அத சொல்றான்.
நாம இங்கே வெயிட் பண்ணலாம்.
கரெக்ட் கரெக்ட், வெயிட் பண்ணலாமே.
காருக்கு வைப்பர் வைக்கிறான், கண்ணாடிக்கு வைக்கப்படாது. கண்ணே தெரியல.
ஓ my God, principal என் அப்பாவோட ஃப்ரெண்ட் வேற. நம்ம ரெண்டு பேரையும் ஹோட்டல்ல தனியா பார்த்தாருன்னா வேற வெளியே வேண்டாம்.
Excuse me.
S.
Principal கூட அவரோட ding dong. Mister Manthiramoorthy, mister Manthiramoorthy. ஏங்க சார் இப்படி?
வந்து வந்து சும்மா தனியா வெளியே காப்பி பெஞ்சுக்கிட்டு இருக்குதா, உள்ள வந்து சூடா ஒரு கப் மழை சாப்பிடலாம்னு வந்தேன்.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் சார். ஐ மீன் தனியா வரப்ப வெளிய காஃபி பெஞ்சா சூடா மழை சாப்பிடணும் தான் தோணும். நீங்க வெளிய காஃபி நின்னப்புறம் தானே போவீங்க.
ஆமா ஆமா. அப்ப நான் மத்தமா மத்தமா மத்தமா
மழை சாப்பிடாம காஃபி சாப்பிடாம இந்த இடத்த விட்டு நகர மாட்டார்.
இப்ப என்ன செய்யறது?
என்ன செய்யறதா நான் சொல்லி தரேன். Come on come on come on. Coffee வேண்டாம் வேண்டாம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. கல்லூரி மாணவர் ஒருவர் மாணவி ஒருத்தியை ஏமாற்றி ஓட்டல் அறையில் பலவந்தப்படுத்தி கற்பழிக்க முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அவருடைய பெயர்.
சின்னி தான் சொன்னா, காதலிக்கிற ரெண்டு பேரு தனியா ரூம் எடுத்து தங்குறதுல தப்பு இல்லைன்னு. அதான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். மஞ்சு,
கையை விடு. இதுக்குதான் இவ்வளவு நாளா நடிச்சியா? நீயும் மத்த ஆம்பளைங்க மாதிரி தான்.
மஞ்சு, என்ன தப்பா எடுத்துக்காத. After all I love you. எனக்கு I mean I am your lover. எனக்கு அந்த உரிமை இருக்குன்னு.
Shut up. இனிமே என் கூட பேசாதே. ஓகே?
மஞ்சு, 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 நான் செஞ்ச தப்புன்னா என்ன திட்டி தீத்துரு. அதுக்காக தாங்க முடியாத மாதிரி தண்டிச்சிடாத. மஞ்சு, நான் அனாதை பையதான், அவசரக்காரன் தான், அதிக பிரசங்க தான். ஆனா நிச்சயமா அயோக்கியம் இல்ல. உன் அன்புக்காக எங்கிறவன். அது உன்கிட்ட மட்டும் தான் கிடைக்குங்கிறதுக்காக என்ன ரொம்ப தண்டிச்சிடாத. மஞ்சு ப்ளீஸ். நான் என்ன பண்ணுன்னு எதிர்பார்க்கிறேன்? உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? What you want me to do? Manju stop. இந்த புறா பத்தியா? It's beautiful. எவ்வளவு அழகா இருக்கு. இது ஒரு சமாதான சின்னம். Take it. நம்ம ரெண்டு பேரும் சமரசமாயிருவோம். ஓகே? நீ பேச மாட்டல? நீ என்கிட்ட பேச மாட்டல? நீ மட்டும் என்கிட்ட பேசலன்னா மலையில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன். I will do it.
நீ மலையில இருந்து குதிச்சா எனக்கு என்ன, மாடியில இருந்து குதிச்சா எனக்கு என்ன?
Shit. Shit.
டேய் விஜய், உன்னை எங்கெல்லாம் தேடுறது? பாம்பேல இருந்து ஒரு ஃபிகர், 16 வயசு, கில்லி மாதிரி நங்கர் இருக்கா. வரியா?
உலகிலேயே மிகப்பெரிய மலை சிகரம் எது? கடிகலிங்கம். சார், நீ இந்த வருஷமும் தேர போறது இல்ல. மிகப்பெரிய சிகரம் எவரெஸ்ட். இந்த எவரெஸ்ட்ல முத முத காலடி எடுத்து வச்சது எட்மண்ட் ஹிலேரியும் டென்சிங்கும். இந்த மலையேறுதல், that is mountaineering, is a great sport. இந்த மலையேறும் பயிற்சியை ஏற்பாடு பண்றதுக்காக நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம்ப் நடத்த போறேன். அதுல சேர விரும்புறவங்க அவங்க உங்க பேரை என்கிட்ட பதிவு செஞ்சுக்கலாம். மஞ்சு, நான் ஒரு மலை உச்சியில போய் நின்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
நீ மலையில இருந்து குதிச்சா எனக்கு என்ன, மாடியில இருந்து குதிச்சா எனக்கு என்ன?
எங்கடா ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
சார், நம்ம விஜய் மாடி உச்சியில கண்ணை கட்டிட்டு பைத்தியமா நிக்கிறான் சார். அதுவும் இல்லாம குதிச்சிருவேன்னு பயமுறுத்துறான் சார். வெளியில ஒரே கலாட்டா சார்.
அன்பார்ந்த மாணவ மணிகளே, மாணவ விசில்களே, இப்போது நடன நிகழ்ச்சியை கண்டு களித்தீர்கள். கல்லூரி தின விழாவான இன்று அடுத்தாற்போல் ஒரு முக்கியமான புரோகிராம் நடக்கவிருக்கிறது. அது நான் டைரக்ட் செய்துள்ள ஷேக்ஸ்பியரின் நாடகமான ஒத்தல்லோவாகும். இந்த நாடகத்திலே கதாநாயகி டெஸ்டிமோனாவாக நடிப்பவர் நமது மஞ்சு, ஒத்தல்லோவாக நடிப்பவர் நமது விஜய். ஒத்தல்லோ நாடகத்தின் சில முக்கியமான காட்சிகளை இப்போது நாம் பார்த்து மகிழ்வோம்.
டெஸ்டிமோனா கொலைக்கு முன்னால முத்த காட்சி உண்டா?
அல்ப உண்டு, 3 தடவை உண்டு.
எத்தனை ஒண்ணு போடுங்க, அலையறான்.
இதுல என்ன ஆச்சரியம், மஞ்சுவும் விஜயும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போற தம்பதிங்க. அதனால இன்னைக்கு கலைக்காக முத்தங்களை தாராளமா சப்ளை பண்றதா சபதம் போட்டிருக்கிறாங்க அவங்க.
தலைவா, ஒத்தல்லோ நாடகத்துல முத்தக்காட்சி இருக்குங்கிற அளவுக்கு உனக்கு எப்படி பொது அறிவு வந்தது?
அது எங்க அப்பா அம்மா செய்த தவம். மாடையா திட்டம்டா.
புரியலையே.
இந்த பிளக்கா பையன் விஜய் என்ன 3 வருஷமா அவமானப்படுத்தினா இல்ல, இன்னும் 30 வருஷத்துக்கு நினைச்சு நினைச்சு அவமானப்படுறதுக்கு ஒரு திட்டம். இந்த 1000 பேருக்கு முன்னால ஒத்தல்லோவா மஞ்சுவுக்கு கிஸ் கொடுக்க போறது இந்த KRD Vijay இல்ல.
தலைவா
நான் உம்மா கொடுக்கிறப்போ பிகில் காத பிக்கணும் என்ன?
கவலையப்படாதீங்க, எல்லாம் பிச்சு.
எனது பிரபுவை நான் திரும்பவும் பெற நான் என்ன செய்ய வேண்டும்? நல்ல நண்பனே, அவரிடம் போ. வானொலி சாட்சியாக சொல்கிறேன், நான் அவரை எப்படி இழந்தேன் என்பதே தெரியவில்லை. நான் இங்கே மண்டியிட்டு சபதம் செய்கிறேன். அவரது காதலை தாண்டி எனது ஆசை வேலி கடந்திருந்தால், மனதாலோ அல்லது செயலாலோ நான் தவறு செய்திருந்தால் கடவுள் என் அமைதியை பறிக்கட்டும். எனது கண்களோ காதுகளோ அல்லது வேறொரு உறுப்போ வேறொரு மனிதனிடம் விருப்பம் காட்டியிருந்தால் கடவுள் என் அமைதியை பறிக்கட்டும். அவர் என்னை ஒரு பிச்சைக்காரியை போல் விவாகரத்து செய்தாலும் நான் அவரை நேசிப்பேன். அவரது வெறுப்பு என் உயிரை கொல்லும்.
ஏய் ஏய் கேடி, கதவு திற.
ஆனால் என் அன்பை
டேய் கேடி,
வேசி என்ற வார்த்தையை என்னால் கேட்கவே முடியவில்லை.
டேய் கதவு திற. டேய் சாந்தகுமார் அடுத்த சீனுக்கு விஜய் வரணும்.
சார், ஆமா சார்.
இன்னும் ஆளையே காணுமேடா.
தெரியல சார்.
டேய்
சார்.
என்னப்பா அது கோலம்? ஷேக்ஸ்பியர் நாடகத்துல ஐயனார் விஷயமே கிடையாதுப்பா.
சார், விஜய் தான் இதெல்லாம் கொடுத்துட்டு ஓடிட்டான் சார். என்னன்னு கேட்டேன், மேடையில நிக்கவே கால் நடுங்குது, வாய் குளறு, வாந்தி பேதி வருதுன்னு சொல்லி என்ன சமாளிக்க சொல்லி ஓடிட்டான் சார்.
அடா பாவி, அவன் ஓடுனது ஒரு தப்பு, அவன் வேஷத்தை ஒன்ன செய்ய சொன்னது ரெண்டாவது தப்பு.
ஆமா சார்.
இப்ப டிராமாவை பாதியில நிறுத்தினா என்ன பீஸ் பீஸா ஆக்கி விடுவானுவோ. நான் செத்த.
கவலையே படாதீங்க சார், நீங்க அனுமதி கொடுத்தா நான் சமாளிக்கிறேன்.
ஏதோ குத்து மதிப்பா நடிச்சு நாடகத்தை ஒப்பேத்திரு. KRD, நீ டயலாக் மட்டும் பேசினா போதும், தயவு பண்ணி உணர்ச்சி வசப்பட்டுறாதே.
Okay sir. That is the reason. அதுதான் காரணம், அதுதான் காரணம். என் ஆன்மாவே, அது எது என்று சொல்ல முடியாது. தூய அதுதான் காரணம். சாக வேண்டும், இல்லாவிட்டால் இன்னும் பல ஆடவர்களை இவள் துரோகியாக்குகிறாள். ஏ எரியும் விளக்கே, நான் உன்னை அணைத்தால் பிறகு வருத்தப்பட்டாலும் மீண்டும் ஏற்றி உன்னை எரிய வை. ஆனால் இயற்கையின் அழகிய சித்திரமே, உனது ஒளியை நான்
ஒத்தல்லோ நாடகத்துல ரெண்டு ஒத்தல்லோ ஒரு டெஸ்டிமோனாவா? ஓ அம்புதான்.
எங்கே இருக்கிறது?
உன்னை என்ன பண்ற?
ஆக்சிடென்ட் எனக்கு தெரியாது. இல்ல, நான் வேணும்னு பண்ணல.
விஜய், விஜய், உன்னோட முன்கோபத்தை ஒரு நிமிஷம் அடக்கி இருந்தேன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். ஆனா விஜய், எவ்வளவு நாள் ஆனாலும் நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன்.
மஞ்சு,
Order, order, order. National கல்லூரி மாணவர் கலவர வழக்கில் KR துரைராஜன் மீது ஆசிட் எறிந்து அவரை கொலை செய்ய முயன்றதாக வி. விஜயன் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். KR துரைராஜின் உடல்நிலையை கவனித்து வரும் டாக்டரின் அறிக்கை, மாணவர்களின் சாட்சியங்கள் இவற்றை கொண்டு பார்க்கும்போது இது ஒரு திட்டமிட்ட கொலை முயற்சி என்று இந்த நீதிமன்றம் கருதி வி. விஜயனுக்கு 4 வருட கடுங்காவல் தண்டனையை வழங்குகிறது.
இன்னைக்கு தான் நான் விடுதலை ஆகி வரேன். என் மஞ்சுவை பார்க்கத்தான் போயிட்டு இருக்கேன்.
சார், உங்க கதை ரொம்ப டச்சிங்கா இருக்கு சார். ஒரு அருமையான காதல் கதையோட முதல் சாப்டரை சஸ்பென்ஸா விட்டுட்டீங்களே. உங்க மஞ்சுவை திரும்பவும் பார்த்து ஓஹோன்னு கல்யாணம் பண்ணி நீங்க குடும்பம் நடத்தணும்னு நாங்கெல்லாம் விரும்புறோம். Best of luck.
Thank you, thank you.